ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா ரேஷன் கடையில் கிட கிடைக்கும்ல அந்த பருப்பு தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து இல்லைனா கடலை பருப்பு எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து காலம் இந்த ரெசிபி பண்ணதாட்டு இருந்தால் நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஈவினிங் பண்ணும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியில் ஈவினிங் பண்ணும்போது காலமே நீங்கள் வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். கூடவே சால்ட்டு போட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும் அந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ நீங்கள் வந்து என்ன ஆயிலில் ஃப்ரை பண்ணுவீங்களோ அந்த ஆயிலை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு இரும்பு கடாயில் ஃப்ரை பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து எண்ணெய்க்குள்ளே போட்டும் போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைனா நம்ம வந்து இந்த இந்த மாதிரிப்பட்ட இரும்பு அரிப்பு இருக்கும்ல, ஸோ அதில் வச்சும் நீங்கள் வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அந்த பருப்பு வந்து எண்ணெயில் முங்குறத மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணணும். மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஏன்னா நான் எதுக்கு இந்த இரும்பு அரிப்பு எடுத்து வச்சுருக்கிறேன்னா, நமக்கு வந்து இதை வந்து இப்போ ஃப்ரை ஆனதுக்கப்புறமா எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை நம்ம எண் ஆயிலில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணோன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுக்க வேண்டியதாக இருக்கும், கொஞ்சம் சிரமமான வேலை. அதனால தான் நான் இந்த மாதிரி இரும்பு அரிப்பில் வச்சு அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிறேன். நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். நமக்கு வந்து இது எப்படின்னா நம்ம இது நம்ம எடுப்போம்ல, அப்போ வந்து ஒரு மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும். பாதி பருப்பு வந்து நமக்கு வந்து அந்த ஆயிலுக்கு மேலே அப்படியே மிதந்துட்டுருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு பருப்பு எடுத்து சவைச்சி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் பார்த்தீங்களா, இந்த மாதிரி லைட் கோல்டன் கலர் ஆனதுமே நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கணும். இவ்வளோ தான் நம்ம சூப்பரான ரெசிபி ரெடி ஆகியாச்சு. இதை வந்து ஒரு டிஷ்யூவில் வச்சு நீங்கள் வந்து கொஞ்சம் லைட்டாக இது பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஆயில் வந்து இதில் வராது. ஸோ அவ்வளோதான். ஈவினிங் டைம் வந்து மழை பெய்கிற டைம்லலாம் இல்லைனாலும் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் ரெசிபி கேட்டாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். டீக்கு கூட செம்ம காம்பினேஷனாக இருக்கும். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம.